ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். மொச்சப்பயிறு போட்டு கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு வைக்க போகிறோம். அலசி குக்கரில் வேக வைக்க போகிறோம். பயிரை அலசியாச்சு, தண்ணி குக்கரில் போட்டு வேக வைப்போம். புளி பாருங்க கரையேறுன்னு இருக்குது. அதனால தான் புளி கரைக்கிற தண்ணி கரையேறுன்னு இருக்குது. இங்கே வந்து வைகாசியில் தான் புளி உழுப்புவோம். அப்போத்தான் புது புளியாக இருக்கும். அதுக்கு இடையில வந்து கருப்பாதே இருக்கும். குழம்பும் கருப்பாதே இருக்கும், புளியும் கருப்பாதே இருக்கும். புளி ஊற வச்சாச்சு. கத்திரிக்காய் நறுக்கிறோம், காய் நறுக்கிறோம். இந்த தக்காளி காயை போட்டு சின்ன வெங்காயம் போட்டு குழம்பு வச்சுருப்பேன், எடுத்து வேடியை போட்டிருக்கேன். இது வந்து அப்போ கொல்லையில் புதுசாக காய்ச்சோடனே இதை பார்த்தோன்னா அந்த விளைஞ்ச வெங்காயத்துக்கும் இந்த தக்காளிக்கும் அப்போவே பிடிங்கிட்டு வந்து அப்போவே குழம்பு வைப்போம். வச்சு சாப்பிட்டதுக்கு மார்க்கெட்டுக்கு போனேன். ஏதாவது மாதிரி இப்போ வச்சுருந்தாங்க, இப்படி வச்சு விற்றுருந்தாங்க மார்க்கெட்டில். கூறு போட்டு வச்சுருந்தாங்க, கூறு 20 ரூபாயின்ட்டு. அப்போ சாப்பிட்ட அந்த நினைவு வந்துருச்சு. அதனால் பார்த்து வாங்கிட்டு வந்து அதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டாச்சு. இப்போ இந்த மொச்சப்பயிர் குழம்புலையும் இந்த தக்காளி காயை போட போகிறேன். குழம்ப தாளித்து விட்ருவோம். அப்படியே கருவேப்பிலை போட்டு விடுவோம். வெங்காயம் போட்டுக்கிடுவோம். கொஞ்ச நேரம் வதக்கிடுவோம். தக்காளியை போட்டுக்கிடுவோம். அதோடய கத்திரிக்காயும் அள்ளி போட்டுக்கிடுவோம். ரெண்டுமே அரை வேக்காடோடு இருக்கணும். ஏன்னா கத்திரிக்காயும் குழையக்கூடாது, தக்காளியும் குழையக்கூடாது. அப்போத்தான் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். உப்பு போட்டுக்கிடுவோம்.
வேகட்டும் கொஞ்சம். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். கத்திரிக்காய் வெந்துருச்சு. ரொம்ப குழஞ்சிருச்சு. அரை வேக்காட்டோட தான் இருக்கணும். கருவாட்டை அலசிக்கிட்டு இருந்தேன், கத்திரிக்காய் வெந்துருச்சு. மசாலா இதுலேயே அரைச்சதுலேயே மிளகா பொடி, மிளகா போட்டு சேர்த்து அரைச்சிருக்கேன். இது கொஞ்சம் கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கலருக்காண்டி கொஞ்சம் கடை மசாலா பொடி போட்டேன். கத்திரிக்காய் குழம்பு தான், குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், எடுத்து சாப்பிட முடியாது. கரைச்சி வச்ச மசாலையும் புளி தண்ணியும் ஊற்றிக்கிடுவோம். மொச்சை பயிர் போடுறதுனால அப்படியே தண்ணி வற்றிரும், ரொம்ப கூட்டு மாதிரி ஆகி போயிடும். இது வந்து இப்படி தண்ணியாக இருந்தால் எங்களுக்கு குழம்பு, இல்லைன்னா கூட்டு. மொச்சை பயிரை போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். தேவையான உப்பு போட்டுக்கிடுவோம். ஏன்னா கருவாட்டில் உப்பு இருக்குது, அதனால் உப்பு கம்மியாக போட்டிருக்கேன். கூடு மிளகு தட்டி போட்டுருவோம். பச்சை மிளகா போட்டால் நல்லாயிருக்கும். பச்சை மிளகா இல்லை இப்போதைக்கு. கருவாடு போட்டுக்கிடுவோம்.
முடிஞ்சிச்சு. அவ்வளோதான் குழம்பு. ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் இது அப்படியே வந்து இஞ்சிரும். இந்த குழம்பு இவ்வளோ தண்ணியாகலாம் இருக்காது. அமர்த்தினோடனே வந்து அப்படியே இஞ்சிரும். அப்போ கொல கொலன்னு வந்துடும். முடிஞ்சிச்சு. வாங்க சாப்பிட்லாம்.